ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால், மிகப்பெரிய பிரச்சனை பிள்ளைகளை தர்பியத் பண்ணுறது. நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் என்னென்னமோ செய்கிறோம். சின்ன பிள்ளைகளை இருக்கும் பொழுது பார்த்து பார்த்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் செய்கிறோம். ஸ்கூலில் சேர்த்ததுலேருந்து அவன் கேட்குறதுல எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறோம். பேனா, பென்சில், நோட்டு, புக்கு, ஃபீஸு எல்லாமே. நிறைய பேர்த்துக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கே பெரிய பாடாயிடும். அப்படி கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டி பிள்ளைய படிக்க வச்சு அவன் ஒரு லெவலுக்கு வரும் பொழுது பெற்றோர்களுக்கு பெரிய சிரமத்தை கொடுக்கக்கூடியவனாக ஆயிடுறான். வாலிப பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வாலிப பெண்களாக இருந்தாலும் சரி, சில இடங்களிலே பிள்ளைகளுடைய செயல்கள் பெற்றோர்களுக்கு பெரிய அவமானத்தை ஏற்படுத்துது, பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்துது. அதனால் இந்த அசிங்கத்தை தாங்கி நாம் உலகத்தில் வாழ வேண்டுமா அப்படின்னு சொல்லி சில பெற்றோர்கள் தங்களுடைய உயிரையே மாய்த்து கொள்கிறாங்க. இந்த பிள்ளைகளால் இவ்வளோ அசிங்கம் நமக்கு, இவ்வளோ கேவலம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய உயிரையே மாய்த்து கொள்கின்றார்கள். பல பேர் அதை தாங்கிக்கிட்டாலும் சமுதாயத்தில் பொதுவெளியில் அவர்களால் வர முடியாமல், வெளியில் வர முடியாமல், வந்தாலும் அசிங்கத்தோடு இப்படி சில பெற்றோர்கள் வீட்டுக்குள்ளேயே பிள்ளை மதிக்க மாட்றான், சொல் பேச்சு கேட்க மாட்றான், அவன் இஷ்டத்துக்கு போகிறான், அவன் இஷ்டத்துக்கு வரான் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட். இப்படி இந்த சமுதாயத்தில் பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து ஆளாக்கி உருவாக்கி கடைசியில் அந்த பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்குறோம். காரணம் என்ன? காரணம், நாம் பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு படாத பாடுபடுறோம், அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு படாத பாடுபடுறோம், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஆம்பளை புள்ளியாக இருந்தாலும் சரி பொம்பளை புள்ளியாக இருந்தாலும் சரி பெரிய சிரமம் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் அடிப்படையான ஒரு விஷயத்தை நாம் சுத்தமாக மறந்துடுறோம். என் புள்ள நல்லா படித்தா ஒழுக்கமாக ஆயிடுவான், என் புள்ள வேலைக்கு போனால் நல்ல புள்ளி ஆயிடுவான், அந்த ஸ்கூலில் சேர்த்தா நல்ல புள்ளி ஆயிடுவான், அப்படிலாம் கிடையாது. அந்த ஸ்கூலில் சேர்த்தா என் புள்ள 100க்கு 100 வாங்குவான், இங்கிலீஷ் நல்லா படிப்பான், நல்லா ஃபஸ்ட்டு மார்க் வாங்குவான், ஸ்கூலில் வருவான், மாவட்டத்தில் வருவான், மாநிலத்தில் வருவான், நல்ல பெரிய இடத்துல அவனுக்கு வேலை கிடைக்கும், அவன் நல்லா கௌரவமாக இருப்பான். இப்படி தான் நம்ம நினைக்கிறோம். என் புள்ள எப்போ தர்பியத்தை ஆகுவான், என் புள்ள எப்பொழுது எனக்கு கௌரவத்தை வாங்கி தருவான், என் புள்ள எப்பொழுது என்னுடைய மான மரியாதையை காப்பாற்றுவான், அதை யோசிக்கிறதே இல்லை. குரானில் ஒரு பிள்ளையை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு நல்லா சொல்லி கொடுக்குறான். ஒரு குரானில் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் அழகாக சொல்லி கொடுக்குறான். எது மூலமாக? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைக்கு எப்படி உபதேசம் செஞ்சாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் குரானில் வரிசையாக சொல்கிறான். ஒன்று, யா புனைய, என் அன்பு மகனே. நம்ம செய்யணும், பிள்ளைகளுக்கு தர்பியத் செய்யணும். ஒரு கிதாபில் படித்தேன், நம்ம பிள்ளைங்க ஒன்றும் கோழி குஞ்சுகள் அல்ல, நம்முடைய பிள்ளைகள் ஒன்றும் கோழி குஞ்சுகள் அல்ல. அப்படியே போட்டு தட்டியை கடிச்சு கட்டி தண்ணியை வச்சு மருந்தையும் தீனியையும் தண்ணியும் போட்டால் 40 நாள் அந்த கோழி சாப்பிடக்கூடிய இறைச்சியாக மாறிடும். அப்படி இல்லை நம்முடைய பிள்ளைகள். அவர்கள் தர்பியத்து முக்கியமாக, அவர்களை பக்குவப்படுத்தணும், உருவாக்கணும். அப்பத்தான் அந்த பிள்ளைகள் நாம விரும்புகிற மாதிரி உருவாகுவாங்க. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹ் குர்ஆன்ல வரிசையா பட்டியல் போடுறான், வரிசையா பட்டியல் போடுறான். முதலாவது சொல்றான், யா புனைய லா துஷ்ரிக் பில்லா, என்னுடைய அன்பு மகனே அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத. யாராவது சொல்லி கொடுத்துருக்கிறோமா?
நம்முடைய பிள்ளைகளுக்கு, டேய் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான்டா வணங்கணும், வேற எதுக்கும் நீ தலை சாய்க்க கூடாது, வேற எதுக்கு முன்னாலும் கை கட்டி நிற்க கூடாது, அல்லாஹ்வை தவிர வேற எதையும் நீ நினைச்சு கூட பார்க்க கூடாது சொல்லியிருக்கிறோமா? படிக்க போன இடத்த எல்லாத்தையும் விட்டு வந்துடுறான், ஈமானை விட்டு வந்துடுறான். நம்ம சொல்லணும், லா துஷ்ரிக் பில்லா, என்னுடைய அன்பு மகனே நீ அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத. இன்ன ஷிர்கல் அல்லுல்முன் அலீம், ஷிர்க் வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பாவம், அல்லாஹ் ஏத்துக்கவே மாட்டான், அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இதை நம்ம சொல்லணும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அடுத்த ஈமான அடுத்த படித்தரத்தை அல்லாஹ் சொல்றான், யா புனைய இன்னஹா இன் தக்கும் மிஸ்கால ஹப்பத்தின். இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அன்பு மகனே, நீ ஒரு நல்லது செய்கிற, ஒரு கெட்டது செய்கிற, அது மலையுடைய உச்சியில இருந்தாலும் சரி, பாறைகளுக்கு இடுக்கில இருந்தாலும் சரி, அதையும் அல்லாஹ் நாளைக்கு கொண்டு வந்துடுவான். நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, அது எங்கேயோ மறைஞ்சு செய்கிற, பாறையுடைய இடுக்குல, நடு உச்சி மலையில பாறையுடைய இடுக்குல நீ ஒரு நல்லது செய்கிற அல்லது கெட்டது செய்கிற, அதுவும் நாளைக்கு அல்லாஹ் மஹ்ஷர் மைதானத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவான். எங்க போனாலும் அல்லாஹ்வுடைய பார்வையிலும் தப்ப முடியாது, சொல்லி கொடுக்கணும். எங்க போனாலும், எந்த மூல முடுக்கில் போனாலும் நீ அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து தப்ப முடியாது. இது சொல்லிக் கொடுக்கணும் நம்முடைய பிள்ளைகளுக்கு. தப்பு செய்யறதுக்கு தப்பிக்கிறதுக்கு இடம் தேடாத, ஏன் எங்க போனாலும் நீ தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி நல்லது செய்யறது எங்க நீ மறைஞ்சு செஞ்சாலும் அல்லாஹ் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அது கடுடைய வித்தளவுக்கு இருந்தாலும் சரி, அது அல்லாஹ் நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் மக்களுக்கு முன்னால் அதை பகிரங்கப்படுத்தி விடுவான். எங்கேயும் மறைஞ்சி மறைவு என்பதே கிடையாது அல்லாஹ்வுக்கு முன்னால. சொல்லிக் கொடுக்கணும் நம்முடைய பிள்ளைகளுக்கு, மறைவு என்பதே இல்லை. அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல சொல்லுவான், நீங்க 2 பேர் இருந்தா மூணாவது அல்லாஹ் இருக்கிறான், நீங்க 3 பேர் இருந்தா நாலாவது அல்லாஹ் இருக்கிறான், நீங்க எத்தனை பேர் இருந்தாலும் சரி கூட உங்க கூட அல்லாஹ் இருந்து கொண்டே இருக்கிறான். வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீ எங்க இருந்தாலும் அல்லாஹ் உன் கூடவே இருக்கிறான் ராஜா, பார்த்துக்கு சொல்லி கொடுக்கணும். தப்பு செய்யறோம், யாரும் பார்க்கல, பெரியவங்க பார்க்கல, அத்தா பார்க்கல, அம்மா பார்க்கல, இந்த உலகமே பார்க்கல, யாருமே பார்க்க தேவையில்லை, அல்லாஹ் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இந்த ஈமான உள்ளத்துல பதிய வைக்கணும். தப்பு செய்ய பயப்படுவான். இன்னைக்கு அதானே, யாரும் பார்க்கல, நான் தைரியமா தப்பு செய்யறேன்.
வெளி உலகத்தில் தப்பு செய்யறதுக்கு தயங்குறான், தனிமையில தப்பு செய்யறதுக்கு துணிகிறான். காரணம் அல்லாஹுடைய பயம், அல்லாஹுடைய அச்சம் உள்ளத்துல இல்லை. நான் எங்க இருந்தாலும் என் கூட அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிற சிந்தனை அவனுக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு எப்படி தர்பியத் செய்யணும், இப்படியெல்லாம் தர்பியத் செய்யணுமா குர்ஆன் சொல்லுது. இதோ நம்ம பிள்ளைய பெத்தெடுத்து அவனை ஸ்கூலில், கான்வென்ட்டில், காலேஜில் சேர்த்து விட்டுட்டா அவன் உருவாயிடுவான்னு நினைக்கிறோம். இதெல்லாம் எந்த ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறாங்க? எந்த காலேஜில் சொல்லி கொடுக்குறாங்க? அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத எந்த காலேஜில் சொல்கிறாங்க? எங்க இருந்தாலும் நீ ஒரு நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, அதை ஒன்று மறைக்க முடியாது. அல்லாஹ் கொண்டு வந்துருவான், அல்லாஹ் பகிரங்கப்படுத்திடுவான் அப்படின்னு யார் சொல்லி கொடுக்கிறது? அடுத்து சொல்றான், யா புனைய அகிமிஸ்ஸலா, என்னோட அன்பு மகனே தொழுகு, என்னோட அன்பு மகனே தொழுகை கடைபிடி. தொழுதா அவனுடைய தீய செயல்களாம் கொஞ்சம் கொஞ்சமா விலகிடுமா குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுது. ஒரு கெட்ட பையன் இருக்கிறான், அவன் தொழுதுகிட்டே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்களாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தூரமா போயிடும். தொழுகணும். எப்போ ஒருத்தன் தொழுகாம இருக்கிறானோ அப்பதான் அவனுக்கு ஆபத்து. ஹதீஸ்ல வருது இல்லையா, தொழக்கூடிய மனிதனை பார்த்து ஷைத்தான் பயப்படுறானாம். தொழக்கூடிய மனிதனை பார்த்து ஷைத்தான் பயப்படுறான். எப்போ இவர் தொழுகையில கொஞ்சம் அசால்ட்டா இருக்கிறாரோ, அலட்சியமாக இருக்கிறாரோ, அப்ப ஷைத்தான் இவர் நம்மாள்றா அப்படின்னு சொல்லி பக்கத்துல வந்து இவனை வழிகெடுப்பதற்கான எல்லா தந்திரங்களையும் செய்கின்றான் என்று ஹதீஸ் சொல்லுது. இப்போ பிள்ளைகளுக்கு தொழுணும் அப்படின்னு சொல்லணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, 7 வயசு ஆச்சுன்னா தொழு சொல்லுங்க, 10 வயசாயும் தொழுகலன்னு சொன்னா அடிங்க. நம்ம எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளுக்கு பாங்கு சொன்னோன்னா பள்ளிவாசலுக்கு போடான்னு சொல்லி இருக்கிறோம். வீட்டில் எத்தனை பொம்பளை பிள்ளைங்களுக்கு அம்மா பாங்கு சொல்லிட்டாங்க தொழுவு முசல்லாவை போடு சொல்லி இருக்கிறோம்? இல்லையே. அடிப்படையான விஷயங்களை நாம் மறந்ததினால் இன்று இந்த நம்முடைய நாம் பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய பிள்ளைகள் இன்னைக்கு எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பெற்றோருடைய பொறுப்பு, பெற்றோருடைய கடமை. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர். அடுத்தவங்களுக்கு அல்லாஹ் பத்தி சொல்லு, நன்மையை ஏவு, தீமையை தடு, இது உன்னுடைய கடமை. அப்படி செய்யும் பொழுது உனக்கு பல சிரமங்கள் வரும், வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும். அந்த சிரமத்தை நீ பொறுத்துக்கு.
தொழுகும்பொழுது, நன்மை ஏவும் பொழுது, தீமையை தடுக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வரும், அது எல்லாத்தையும் பொறுத்துக்க. கர்வமா நடக்காத அல்லாஹ் சொல்றான், பெருமையா நடக்காத, யாரையும் நான் தான் பெரியவன் அப்படின்னு சிந்தனை உனக்கு வரக்கூடாது. பணிவா நட, மெதுவா நட, கத்தி பேசாத. குர்ஆன் சொல்லுதுங்க, கத்தி பேசாத. பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், டேய் சவுனு. ஏன் அல்லாஹ் சொல்றான், கத்தி பேசுறது கெட்ட குரல் என்ன தெரியுமா? கழுது கத்துறது. அது மாதிரி நீ கத்தாத சொல்லணும், குர்ஆன் சொல்லுதுங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தர்பியத் பண்ணாமல் விட்டதுனால நம்முடைய பிள்ளைகள் எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு கலை. பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு கலை. அந்த பிள்ளைகளை ஆரம்பத்திலிருந்து நாம் அவர்களை பக்குவப்படுத்தி தர்பியத் செய்து அவர்களை உருவாக்கினால்தான் நம்முடைய பிற்காலத்தில் நமக்கு நல்ல பெயரையும் கண்ணியத்தையும் மரியாதையும் அவர்கள் வாங்கி தருவார்கள். ஏதோ ஸ்கூலில் சேர்த்துட்டேன், படிக்க வச்சுட்டேன்,
அவன் நல்ல புள்ளி ஆகிடுவான், பகல் கனவு, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதனால் நம்முடைய பிள்ளைகளோட வளர்ப்பில் ரொம்ப அதிகமான கவனம் செலுத்தணும். இந்த காலத்துடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் நாம் ரொம்ப
ரொம்ப ரொம்ப ரொம்ப ரொம்ப அதிகமான அக்கறை எடுக்கணும், மெனக்கடணும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கி தந்தருள்வானாக, நல்லொழுக்கம் உள்ளவர்களாக ஆக்கி தந்தருள்வானாக, நல்ல பழக்க வழக்கம் உள்ளவர்களாக
ஆக்கி தந்தருள்வானாக. அவருடைய எதிர்காலத்தை சிறந்ததாக சிறப்பானதாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக.
அவர்கள் மூலமாக பெற்றோர்களுக்கு சந்தோஷத்தையும் கண் குளிர்ச்சியையும் அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. பெற்றோர்கள் மரணத்திற்கு பிறகு அந்த பிள்ளைகளுடைய நன்மையை பெற்றோர்களுக்கு சேமிப்பாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.